அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம், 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 வணக்கம். நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்து வந்துட்டே இருக்கோம். இந்த புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நன்மைகள் வந்து நடக்கும், உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் என்னென்ன இருக்கும், சாதகம் இல்லாத விஷயங்கள் என்னென்ன இருக்கும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கும், இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கும். அந்த வகையில் இப்போ சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னம் இதில் பிறந்தவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதும் இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்கள் மற்றும் பாதக பலன்களை கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். முதல்ல நற்பலன்களை பார்ப்போம். காணொலியின் கடைசீட்டில் பாதக பலன்கள் என்னென்ன கொடுக்கும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். காணொலியை முழுசா பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். காணொலிக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் அன்றாட அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை நிர்ணயம் செய்கிறது. உங்கள் செயல்பாடுகள், அணுவணுவான செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வதும் அந்த கிரகம்தான். அந்த கிரகம் நன்மையானதாக, யோகமானதாக உங்கள் சுயஜாதகத்தில் நன்மையை அருளக்கூடிய நிலையில் சுபத்துவமாக அமர்ந்து தசை நடத்தும் பட்சத்தில் ஆகச்சிறந்த நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இணைக்கும் உன்னதமான பலன்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும், அப்படி கொடுத்துரும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு சேராதவரோடு சேர்ந்து கொடியவர்களின் பார்வை பெற்று தசை நடத்தும் பட்சத்தில், அதீத பாவத்துவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துன்பங்கள் மட்டுமே வந்து சேரும். அந்த கிரகம் பெற்ற பாவத்துவத்தின் அளவீடுகளுக்கு ஏற்ப கெடுபலன்களே உங்களை வந்தடையும். அதனாலதான் சொல்றது, தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை தயவு செய்து வணங்குங்கள், வணங்குங்கள், வணங்குங்கள் அப்படின்னு அதனால தான் சொல்றது. அதீத பாவத்துவத்துடன் தசை நடத்தும் பட்சத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரகம் சரியில்லாமல் தசை நடத்துச்சுன்னா இப்போ சொல்ல போற பலன்கள் கெடுபலன்கள் தான் அதிகமாக வரும். அதே அதை சுபத்துவப்படுத்துறது எப்படி? அது எந்த கிரகம் தசை நடத்துறோம் அது அதிதேவதையை கையில் எடுத்துக்கிறது. கரெக்டாக அதனுடைய அந்த கிரகத்தை, அந்த அதிதேவதையை, அந்த சாமியை வந்து சரணடையணும். அப்படி சரணடைஞ்சிட்டே வரும்போது வார வாரம் க அருமையாக அதுக்கு வழிபாடு பண்ணிகிட்டே வரும்பொழுது அந்த கிரகம் முதலில் வலுப்படும்.
அந்த கிரகம் சுபத்துவமாக மாறும். அந்த கிரகம் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறதோ அந்த வீடு சுபத்துவமாக மாறும். அந்த வீட்டில் உள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும். அந்த வீட்டில் உள்ள நட்சத்திரங்கள் சுபத்துவமாக மாறும் பொழுது அந்த வீட்டில் உள்ள நட்சத்திரங்களின் அதிபதிகளாகிய அந்த கிரகங்களும் சுபத்துவமாக மாறும். அந்த கிரகங்கள் சுபத்துவமாக மாறும் பொழுது அந்த கிரகங்கள் உங்கள் சுயஜாதகத்தில் எங்கெங்கு அமர்ந்திருக்கிறது அந்த இடமெல்லாம் சுபத்துவமாக மாறும். அப்ப நம்முடைய அந்த ஃபோர்ஸ், அந்த சரணடைதல் எந்த அளவுக்கு இருந்தா இது இந்த அளவுக்கு கொண்டாந்து பலனை கொடுத்துரும். அப்ப ஜாதகமே வலுப்பெறுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இது மாதிரி பண்ணீங்கன்னா இப்ப நான் சொல்ல போற பலன் தான் உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து வந்து சேரும், நற்பலன்களாக மாறும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாரும் தசை நடத்தும் கிரகத்தின் அதிதேவதையை வணங்குகிறீர்கள் அப்படின்னு வந்து நான் நம்புறேன். அப்போ இந்த பலன்கள் தான் உங்களை வந்து சேரும். இந்த பலன்கள் எப்படி எடுக்கப்படுகிறது? எடுத்த எடுக்கப்பட்டது பரல் கணிதம் மூலம் எடுக்கப்பட்டிருக்கிறது. சரியாக அந்த புத்து புத்தாண்டு பிறக்கும் அந்த பன்னெண்டு மணி ஜீரோ ஜீரோ ஒன் செகண்ட், அந்த செகண்ட்ல வந்து எந்தெந்த பாவகங்கள் வலுப்பெறுகிறதோ அந்த பாவக வலு எதன் மூலம் தீர்மானிக்கப்படுகிறதோ பரல் கணிதம் மூலம் தீர்மா தீர்மானிக்கப்படுகிறது. எந்த பாவகம் பரல் அதிகம் பெற்றிருக்கிறது, நல்ல பரல்கள், அந்த பலம் அந்த பாவகம் எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் என்பதை மறக்காதீர்கள். பலனுக்குள்ள போவோம். இந்த சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முழுவதுமே இந்த கோச்சார கிரகங்கள் எந்த விதமான நற்பலன்களை வழங்கும் அப்படின்னா பாருங்க. இரண்டாம் இடம் ஆகச் சிறந்த வலுப்பெறுகிறது. அப்போ இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், பாக்கெட்ல வச்சிருக்கிற பணம், பேச்சு, கண்ணுக்காது மூக்கு வாய் பல் நாக்கு, இதுல எல் இதுல எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க உங்களை விட்டு ஓடி போயிடும், ஓடி போயிடும். பலமாக மாறுகிறது இரண்டாம் இடம். வாக்கு பலிதம் உண்டாகும். ஒன்னு சொன்னீங்கன்னா அப்படியே பலிக்கும். பேசி பேசியே சாதிக்கும் அளவுக்கு உங்களுக்கு அந்த தெம்பு திராணியை கொடுத்துரும், ஒரு வாய்ப்பை கொடுக்கும், ஒரு அழகான அருளை கொடுத்துரும். அதுல வந்து பல சாதனைகளை படிச்சிருவீங்க. பேசி பேசி எல்லாத்தையும் உங்களுக்கு சாதகமா மாத்திருவீங்க. குடும்பமே உங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். அப்பேற்பட்ட பலம் வந்து வருது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல பிறந்த உங்களுக்கு. குடும்பத்தில் உங்களுடைய கை ஓங்கும், குடும்பம் கட்டுப்பாட்டுக்குள் வரும், குடும்ப ஒற்றுமை உங்களால் அதிகரிக்கும், முக ரோகங்கள் உங்களை விட்டு அகலும், முக கவர்ச்சி, கடாட்சம், தெய்வ கடாட்சம் உருவாகும், விஷ்ணு கடாட்சம் இன்னும் சொல்ல போனா.
அப்புறம் வருமானம் அதிகமாகும், குடும்ப வருமானம் அதிகமாகும். குடும்ப வருமானம் எப்படி அதிகமாகும்? வேலை செய்கிற இடத்துல ஊதிய உயர்வு கொடுக்கணும் ஒன்று, இல்லைன்னா தொழில் வந்து அளவுக்கு அதிகமான வருமானத்தை வந்து கொடுத்தாதான் அது வந்து குடும்ப வருமானமாக மாறும். அப்போது வேலையில் ஊதிய உயர்வு, தொழிலில் லாபம் அதிகரித்தல் நடக்கும், குடும்ப உறுப்பினர்கள் அதிகமாதல் நடக்கும். அதாவது திருமணம், நல்ல மருமகன் வருவது, மருமகள் வருவது, குழந்தைகள் பிறப்பது, இந்த மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் வந்து அதிகமாவார்கள். ஒருத்தனுக்கு குடும்பம் அமையணும் அப்படின்னா கல்யாணம் ஆனாதான் குடும்பம் அமையும். ஒரு பெண்மகளுக்கு திருமணம் நடந்தால்தான் அந்த பெண்ணுக்கு வந்து குடும்பம் அமையும். அப்போ அந்த இடத்துல குடும்பஸ்தானாதிபதி வீக்கா இருக்கிறாரு, எனக்கு குடும்பத்துல வந்து சரியான பிரச்சனை, குடும்பமே அமையல, அதனால திருமணமே நடக்கல. அப்ப திருமண தடை உடைபடுகிறது. இங்கே திருமண தடை உடைபடுகிறது. கையில சிறுவாடு, பாக்கெட்ல சிறுவாடு, பீரோல வச்சுக்கிற கொஞ்சமான பணம், இது எல்லாமே ரெண்டாம் இடம். அப்போ அது வந்து இருந்துகிட்டே இருக்கும். உங்களை பேச்சில் வீழ்த்த முடியாது. விழிப்புணர்வோட இருப்பீங்க, சாதிப்பீங்க. மூணாம் இடம் வலுப்பெறுகிறது ஐயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து எந்த பாவகம் எந்த ராசி வந்து அளவுக்கு அதிகமான சுபத்துவமா பலமா இருக்குது அப்படின்னா துலாம் வீடு தான். அப்போ அந்த துலாம் வீடு உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் எடுக்குதுன்னா மூன்றாம் ஆதிபத்தியம் எடுக்குது. ஏற்கனவே அது வந்து சுக்கிரன் துலாம் வீடு, சொல்லவே தேவையில்லை. தகவல் தொழில்நுட்பம் அவர்கிட்டயும் இருக்கு. தகவல் தொழில்நுட்பம் எப்படி அது வந்து சேருது அப்படின்னாலே வந்து காற்று ராசிக்குரிய அந்த புதனும் வந்து சேருவார். தண்ணியும் ஓடுது இல்லையா? தண்ணி வந்து ஒரு இடத்துல வந்து கரை கட்டி வச்சாதான் நிற்கும், இல்லைன்னா ஓடிட்டே இருக்கும் இல்லையா? ஊத்துனா ஓடும் இல்லையா? அதுவும் தகவல் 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 சுக்கிரனும் தண்ணி காரகம் வரும், சந்திரனும் தண்ணி காரகம் வரும். அப்போ இந்த மூன்று கிரகங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப நுட்பத்தில் அதீத காரியவாதிகள். அப்போ சுக்கிரன் சொல்லவே தேவையில்லை. தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த, கம்ப்யூட்டர் சார்ந்த, டேட்டா அனாலிசிஸ் சார்ந்த, ஏஐன்னு சொல்றாங்களே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அது சார்ந்த, செல்போன் சார்ந்த அந்த நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வேகமாக ஒரு செயலை செய்தல், இது சார்ந்த தொழிலோ வேலையோ இதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் வந்து நிச்சயமாக அருளப்படும். ஏன்னா அதீத பரல் வாங்கியிருக்கு அந்த இடம். அப்போ இந்த இடம் அவ்வளோ பரல் வாங்கியிருக்கும் பொழுது இந்த சிம்ம ராசி சிம்மலக்கணத்துல வந்து பிறந்தவங்க இந்த நிலம் வாங்கி விற்றல் இந்த தொழிலை யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல வந்து பாத்தீங்கன்னா லாக்கா இருந்தா வெளியே வந்துருவீங்க. தீராத பிரச்சனை வருஷ கணக்கா எனக்கு இருக்குது நிலம் வாங்கி விற்கிறதுல அப்படின்னா அதுலேருந்தும் வெளியே வந்துருவீங்க. விற்காம போயிடுச்சு, ஒரு பத்து பேர் சேர்த்து வாங்கி போட்டோம், பதினஞ்சு ஏக்கரா முப்பது ஏக்கரா நூறு ஏக்கரை மாட்டிக்கணும் அப்படின்னாலும் அதுலேயும் வந்து வெளியே வந்துருவீங்க. இது சார்ந்த நூறு ஏக்கரால வந்து வாங்கி போட்டோம், விற்கிறதுக்காக ஃப்ளாட்டை போட்டுட்டோம், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னாலும் அந்த கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாக நல்ல தீர்ப்பாக வந்துடும்.
எப்படி சூப்பர் இல்ல? அருமை. அப்போ அந்த மூன்றாம் இடம் வீரியஸ்தானம், தைரியஸ்தானம்னா வீரியஸ்தானம் தைரியஸ்தானம் சொல்லி வச்சிருக்கேன். அப்ப என்ன ஆகும்? உடல் தெம்பு பலம் அதிகமாகும். அப்ப விளையாட்டு வீரர்கள் சாதிப்பார்கள். அந்த இடத்துல கதை, கவிதை, காவியமும் இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கு, மூணாம் இடத்துல இருக்கு, நாலாம் இடத்துல லைட்டா இருக்கு, அஞ்சாம் இடத்துல அளவுக்கு அதிகமா இருக்கு. அப்போ அந்த இது சார்ந்த விஷயங்கள்லையும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த வீரியம் அதிகமாகிறதுனால தலையணை சுகமும் வந்து அதிகரிக்கும் உங்களுக்கு. தம்பி, தங்கச்சி, சித்தப்பா இந்த இடம்தான். அப்போ இவங்க கிட்ட கருத்து மோதல்கள் இருந்தா மாறுபடும், வேறுபடும். இந்த நிலத்தை வந்து தகராறு பண்ணிட்டுறாங்க, சொத்து பிரிக்கிறதுல சண்டை, நிலம் நில தகராறுகள், பாகப்பிரிவினைகள், பங்கு பங்கு பிரிப்பதில் பிரச்சனைகள், சொத்து பிரச்சனையில வந்து நிற்கிறது, பாகப்பிரிவினைகள்ல, இது எல்லாமே வந்து கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இருந்தால் கூட அது எல்லாம் தீர்ந்து போய் நல்ல விஷயமா உங்களுக்கு நடந்து போயிடும். மூணாம் இடம் கம்யூனிகேஷன் சொல்லப்படுகிறது இல்லையா? தகவல் வந்து இவ்வளவு நாள் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து வந்து சேர்றதுக்கு வாய்ப்புகள் அண்டு உண்டு. அப்புறம் அந்த ஒரு ஒப்பந்தம் பண்றது, பத்திரப்பதிவு பண்றது, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து ஒப்பந்தம் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து சாதிக்கிறது, கையெழுத்து போடுறது, cheque book, bank accountancy, cheque புக்குனா bank accountancy, இது சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். அவ்வளவு பெரிய சுபத்துவத்தை வந்து கொடுத்துருது மூணாம் இடம் இந்த சிம்ம லக்னத்துக்கு. அடுத்து பலம் பெறுறது என்ன தெரியுமா? எட்டாம் இடம் பலம் பெறுகிறது. அப்ப அந்த எட்டாம் இடம் என்னது? ஆயில். ஏழு கடல் தாண்டி, ஏழு மலையை தாண்டி, ஏழு கண்டங்கள் தாண்டி, பல நூறு மைல்கள் ப பயணம் பண்ணி அங்க இருக்கிற ஒரு இருட்டான பள்ளத்துல உள்ளுக்குள்ள ஒரு ஒரு கிளிகூண்டு இருந்துச்சு. அந்த கிளிகூண்டுல போய் அந்த கிளியை பிடிச்சி கிழிச்சு பார்த்தா என் உயிர் இருந்துச்சுன்னு சொல்லி விட்டலாச்சாரியர் எடுத்தான் பாரு. அந்த இடம் இந்த இந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ அந்த எட்டாம் இடம் வலுப்பெறுகிறது. அப்போ ஆயுள் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும், தீராத வியாதி தீரும். அப்புறம் மர்ம மர்ம நோய்கள், எனக்கு என்னன்னே தெரியல அப்படின்ற அந்த மர்ம நோய்கள் உங்களை விட்டும் விட்டு அகலும். அதே மாதிரி மர்ம ஸ்தான நோய்களுக்கு விடிவு கிடைக்கும். மறைத்து வைக்கப்பட்ட ரகசியம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது சுபத்துவமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாறும் பொழுது அது வந்து வெடிச்சு சிதறும். அப்ப ரகசியம் எல்லாம் உடஞ்சி போயிடும். உங்களுக்கு எவன் உங்களுக்கு தெரியாம துரோகம் பண்ணானோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியாம உங்களை வந்து வீழ்த்திட்டு இருந்தாங்களோ எல்லாத்தையும் அடையாளம் காண்பீர்கள். உங்களுக்கு இவ்வளவு நாளா தெரியாத விஷயமெல்லாம் உடைப்பட்டு உங்களுக்கு தெரிய வரும்.
மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுதல் இங்கதான் இருக்கு, அதுவும் நடக்கும். அடகு வைத்த அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுக்கும் வாய்ப்பு இங்கதான் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் இங்கதான் இருக்கு. உழைக்காத பணம் இங்கதான் இருக்கு. லஞ்சம் வாங்குதல் இங்கதான் இருக்கு. அடுத்தவர்களின் பணம் வந்து இங்கதான் இருக்கு. ராகுவோட காரகம் எடுத்தீங்கன்னா இந்த காரகம் எடுத்தா ஒன்னா இருக்கும் அப்படியே. உங்களுக்கு எவ்வளவு ஜோசியம் சொல்லித்தரேன் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றதை விடுத்துட்டு இது இதெல்லாம் இங்கங்க இருக்குது, இங்க இருக்கு, எவ்வளவு சொல்லித்தரேன் பாருங்க உங்களுக்கு. நம்மளுக்கு இது வரைக்கும் குரு கிட்ட இருந்தோ அல்லது சிவன் கிட்ட இருந்தோ அடுத்தவங்களுக்கு ஜோசியம் சொல்லிக் கொடு அப்படின்ற அனுமதியெல்லாம் இது வரைக்கும் வரல. ஓகேங்களா? ஆனா இப்ப எப்படி வருது பாருங்க. அப்போ அந்த எட்டாம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அது வலுப்பெறும் பொழுது வராத பணமும் கைக்கு வந்து சேரும். வாழ்க்கையில எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, இந்த எட்டாம் இடம் வலுப்பெறும் பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தெரியாத ரகசியம் எல்லாம் தெரிஞ்சு போயிடும். மறைத்து வைக்கப்பட்ட கல்வி இருக்கு பாருங்க. மறைக்கல்வினா என்னங்க? ஜோதிஷம், திருமந்திரம், இந்த மாதிரி மந்திரங்கள் சார்ந்த விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்கள், இது இது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இவ்வளவு நாள் இந்த எட்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா ஒருத்தனுக்கு செய்வனை செஞ்சா அது வந்து ஒட்டிக்கும் போய். இந்த எட்டாம் இடம் கெட்டு போனா மட்டும்தான் அது நடக்கும். ஒருத்தனுக்கு பேய் இருக்கு, பிசாசு இருக்குன்னு பயம் வரதே இந்த எட்டாம் இடத்துல இருந்து தான். அப்ப இது சரியில்லைனா மட்டும்தான் அந்த பயமே ஒருத்தனுக்கு வரும். இந்த எட்டாம் இடம் வலுத்திருக்கு, சுபத்துவமா இருக்குன்னு பாருங்க, எதுவுமே அவனை ஒண்ணுமே பண்ண முடியாது. நீ முட்டை மந்திரிச்சு வச்சாலும் சரி, அவன் வீட்டு முன்னாடி போய் புதைச்சி வச்சுட்டு வந்தாலும் சரி, ஒண்ணும் பண்ணாது உங்களையே. அவாடி போயிட்டே இருப்பான் ஏறி மிதிச்சுட்டு. ஏன்னா அந்த இடம் ஒத்து வராது, நல்ல சுபத்துவமா இருக்குது. பிதுக்காங்கோட்டை மாதிரி தான் பிதுக்கி போட்டு போயிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு அந்த எட்டாம் இடம் வந்து உங்களுக்கு சுபத்துவமா கொடுத்துருது. மேலும் அந்த எட்டாம் இடத்துல என்னையா இருக்கு? வெளிநாடு, வெளிமாநிலம், தூர ஊர்கள். ஏன்னா அது ரொம்ப பள்ளமா இருக்கிறது வந்து என்னன்னா, இருட்டில் இருக்கிறது வந்து என்னன்னா சுபத்துவமாக மாறும்பொழுது அப்படியே இப்படி மாறி போயிடும். அப்போ அது மேல ஃப்ளைட்ல பறக்கிறது. இப்படி கணக்கு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெரிய ப கர்ம கர்மா வந்து நல்லா ஒத்துழைச்சு பெரிய பணக்காரனா ஆகணும், வெளிநாடு போகணும்னு இருந்துச்சுன்னா அந்த வெளிநாட்டில் இரநூறு மாடி கட்டிடத்து மேலே உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் தட்டிக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உக்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பான். அளவுக்கு அதிகமாக சம்பாதிப்பான். இவன் வெளிநாடு போகணும், மிகப்பெரிய சம்பாதனை இருக்காது இவனுக்கு, சுமாராக தான் இருப்பான், மிடில் கிளாஸு, கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிச்சு தான் இவன் பெரிய ஆளாக ஆகணும் அப்படின்னா அந்த எட்டாவது அந்த இரநூறாவது மாடியில் இவன் கம்ப்யூட்டர் உக்காந்து வச்சிருந்தா அந்த இடத்துல வந்து இவன் வந்து தொடச்சிட்டு இருப்பான். இல்லைன்னா பில்டிங் வெளியில் தொங்கிக்கிட்டு பெயிண்ட் அடிச்சிட்டு இருப்பான் இரநூறு மாடி கட்டடத்தில். இதுதான் அதனோட சூட்சமம். நிறைய சொல்லி கொடுத்துட்டுன்னு நினைக்கிறேன் எட்டாம் பாவத்தை பற்றி. சரியா? அடுத்து வந்து பத்தாம் பாவம் வலுப்பெறுகிறதுங்க. பத்தாம் பாவம் வந்து இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கு பலம் பெறும் பொழுது உங்களுக்கு அந்த பத்தாம் இடம் தான் உச்சிஸ்தானம். ஜாதகத்திலே உச்சிஸ்தானம் அந்த பத்தாம் இடம் தான்.
அந்த இடம் மிகப்பெரிய பிரைட் வெளிச்சம். ஒருத்தனுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுது அப்படின்னா அந்த பத்தாம் இடம் வந்து ரொம்ப பலமா இருந்துச்சுன்னா எந்த விஷயத்திலையும் காரிய தடைகள் இருக்காது. கர்மஸ்தானம் இல்லையா, அதுல வந்து தடைகளே இருக்காது அந்த பத்தாம் இடம் சுபத்துவப்படும் பொழுது. அப்போ அதிக பரல் வாங்குது அந்த பத்தாம் இடம். அப்போ கர்மஸ்தானம் அது வந்து. அப்போ யாராவது குழந்தைங்களை வந்து தத்தெடுக்கணும் அப்படின்னா கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அருமையான வருஷம், தத்தெடுக்கலாம். ஒரு ஜாதகம் கூட வந்துச்சு நம்மளுக்கு, ஏதோ ஒன்று அப்படி தத்தெடுத்துட்டாங்க, நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணங்களும் செயல்பாடுகளும் அந்த குடும்பத்தையே கெடுக்குது. அந்த தத்தெடுத்த பெண்ணோட குழந்தையோட அந்த இதே வந்து குடும்பத்தையே கெடுக்குது. நல்லா தான் இருக்கு, ஆனால் குடும்பத்தை கெடுக்குது. என்ன பண்றது, ஒத்து வரலையே. அதனால தத்தெடுக்கிறதா கூட ஜாதகம் பார்த்துட்டு தத்தெடுங்க. அந்த பெண்ணோட டைம் எல்லாம் பர்த்தெல்லாம் வாங்கி பார்த்துட்டு ஜாதகம் பார்த்துட்டு தத்தெடுங்க, சரிங்களா? அப்போ இந்த பத்தாம் இடம் வலுப்பெறுவது என்பது தத்து குழந்தைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் சகல விதமான தடைகளும் நீங்கி முன்னேற்ற பாதைக்கு திரும்பும். புதிதாக தொழில் தொடங்கும் உங்களுக்கு ஆகச் சிறந்த காலகட்டம், நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக அருளப்படுகிறது இந்த பத்தாம் இடத்துல. இந்த பத்தாம் இடம் நல்ல உச்சிஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி கிடைப்பதில் இருந்த சிக்கல் உடைபடும். அப்போ வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, அதீத வருமானத்தை அருளிவிடும். கர்மாவை எப்படியாவது கழிக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க லைஃப்ல வந்து ரொம்ப ஃபைனா திங்க் பண்ணி பாருங்க. உங்களுக்கு புகழ் கௌரவம் எங்கிருந்து வருது அப்படின்னா நீங்க வெளியில இருக்கிற ஆக்டிவிட்டிஸை வச்சு தான் வருது. அந்த வெளியில எதுக்கு போறீங்க? முதல்ல ஒன்று வேலைக்காக போகணும், இல்லைன்னா ஒரு தொழிலுக்காக போகணும். மற்ற விஷயத்துக்காக போறவங்கெல்லாம் விட்டுருங்க. அப்போ இந்த வேலையும் தொழிலும் ஒருத்தனுக்கு எப்படி வந்து அந்த ஒரு கௌரவத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணி விடுது பாருங்க. அங்கதான் இருக்கு கௌரவம், தொழில், புகழ் புகழ் கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை வரைக்குமே அந்த பதினோராம் இடத்து பத்தாம் இடத்துல தான் இருக்கு. அப்ப அது எவ்வளவு வலுப்பெறுது பாருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்பேற்பட்ட யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுத்து விடும் பத்தாம் இடம் தொழில். ஓகேங்களா? மனைவியின் சொத்து, கணவனின் சொத்து கிடைக்காமல் இருக்கும் பட்சத்தில் கூட அது வந்து கிடைத்துவிடும். பத்தாம் இடம் அந்த கர்மம் அப்படிங்கிறதுனாலே பரதேசம் போகணும்னா பரதேசம் போகணும்னாலும் சரி, ஆன்மீகத்துல மேலுக்கு வரணும்னாலும் சரி, அந்த கர்மா ஒத்துழைக்கணுங்கிறதுனாலேயே அதுக்குள்ள வந்து தெய்வத்தையும் கொண்டு போய் நுழ நுழைச்சி வச்சான். கர்மா வந்து அந்த இடம் க கர்மஸ்தானம். அதனால அந்த கர்மா வழிவிட்டாதான் ஒருத்தன் வந்து ஆண்டியா போறது, பரதேசம் போறது கூட நடக்கும். தெய்வத்தை முழுசா அடையிறது கூட அங்கதான் இருக்கு. ஒரு மெடிடேஷன் பண்ணா கூட அங்கதான் இருக்கு. பன்னெண்டாம் இடத்துலயும் இருக்காது. பன்னெண்டாம் இடமும் உங்களுக்கு வலுப்பெற்று இருக்கு. அப்போ இந்த தெய்வ அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்கு. அது சுபத்துவமாக மாறும் பொழுது தெய்வ கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க வந்து ஒரு சேது குளியல், ஆன்மீக பயணம், யாத்திரைகள் இதெல்லாம் செய்யக்கூடிய தகுதியும் அந்த இடத்துல கொடுக்குது. குமாரசாமியை இதை வலியுறுத்துது. பன்னெண்டாம் இடம் ஆகச் சிறந்த வலுவானதாக மாறுகிறது. ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடிய ஜாம்பவான்கள் வெற்றி பெறுவார்கள்.
தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள் வரும். பன்னெண்டாம் இடம் தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தூக்கம் சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எந்திரிக்கிறது, வலுப்பெறுகிறது பன்னெண்டாம் இடம். ஆகச்சிறந்த சுப பலன்கள் அதெல்லாமே வந்து தூக்கம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். தெய்வாதீனமாக மெடிடேஷன் செய்யக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாமே நல்ல வளம் பெறுவார்கள். பன்னெண்டாம் இடம் நிரந்தர தீர்வு அந்த இடத்துல உண்டு. அப்போ நீடித்த தொன்மை வாய்ந்த தீராத வேதனைகள், மன குழப்பங்கள், கஷ்டங்கள், துன்பங்கள், இது எல்லாத்துக்குமே ஒரே முடிவு. அப்படி எடுத்து வீசுனா தலை வெட்டி தலை தனியா போயிடணும். அந்த மாதிரி உங்க பிரச்சனையெல்லாம் ஒரே வீசு. அந்த பிரச்சனை திரும்ப வருமானா அதுதான் ஸ்பெஷல், வராது. இந்த பிரச்சனை அதோட நிறுத்திடுங்க. இது வந்து நோய் நிவர்த்தியிலேருந்து கடன் நிவர்த்தி வரைக்குமே பொருந்தும். கடனாக இருக்கிறவங்களெல்லாம் போயிடும். நோய்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடம் ஹாஸ்பிட்டல். அப்போ நிரந்தர தீர்வு அறுத்து அதை தூக்கி வெளியே வீசாட்டு வச்சு தைச்சு விட்டு போயிடுவாங்க. அது மறுபடியும் வருமானம் வராது. அதுதான் நிரந்தர தீர்வு அந்த பன்னெண்டாம் இடம் என்பது. அப்புறம் அந்த பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு கல்வி, வியாபாரம், வாணிபம், வெளிநாடு சார்ந்த சகல விதமான விஷயங்களிலும் சரி, படிப்பு முதற்கொண்டு ஒரு ஏஜென்ட் எடுத்தல் முதற்கொண்டு வெளிநாட்டில் நிரந்தரமாக தங்கி அங்கேயே வேலை செய்தல், இது சார்ந்த சகல சிக்கல்களும் நீங்கி உங்களுக்கு நன்மை உண்டாகும். இது எல்லாத்தையும் விட வீடு பேர் அந்த இடம் பன்னெண்டாம் இடம் நிரந்தர தீர்வு, மெடிடேஷன், யாகம் வளர்த்தல் அந்த இடத்துல தான் இருக்குது. எட்டாம் இடத்துல போய் யாகம் வளர்க்க முடியாது, அப்படியே வளர்த்தாலும் வெளியில வராது. ஆகச்சிறந்த ஆழம் பள்ளம் இந்த பன்னெண்டாம் இடம் அப்படியேப்பட்ட இடம். சொர்க்கமா நரகமா உனக்கு எதிராக வேணும் அப்படின்னு கேட்கிற இடம் வந்து இந்த பன்னெண்டாம் இடம். அப்போ ஒருத்தனுடைய வாழ்வு சுபத்துவமாக வாழ்ந்து முடித்தல் இந்த பன்னெண்டாம் இடத்துக்குள்ள இருக்கு. அதனால தான் கேது உக்காந்துச்சுன்னா உனக்கு அடுத்த பிறவியே இல்லைன்னா அந்த இடத்துல. அப்பேற்பட்ட ஆகச் சிறந்த சுபத்துவமான இடம். நெடுந்தூர பிரயாணங்கள் மூலம் மிகச்சிறந்த நன்மைகளை நீங்கள் வந்து அடைவீர்கள். பெரிய பிரயாணங்கள், டூர் போறது, இந்த மாதிரிலாம் போயிட்டு மனமகிழ்ச்சி நிச்சயமாக உங்களுக்கு அந்த இடத்துல வந்து கொடுக்கும். கடன் அடைபடுதல் அதுவும் நடக்கும். பாத பிரச்சனை யாருக்காவது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிசயமா இருக்கும். தசா காலம் ஒத்துழைச்சுன்னா பாத பிரச்சனை இருந்துச்சுன்னா இருந்த இடம் இல்லாம தெரியாம போயிருங்க. அந்த அளவுக்கு அது வந்து நோய் நிவர்த்தி ஸ்தானம். ஒரு நல்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி என்னோட இந்த பிரச்சனையை வந்து நான் வந்து தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஆகச்சிறந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷமே மிகச்சிறந்த நன்மைகள் உண்டையா உங்களுக்கு. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களை வழங்குவதற்காக காத்திருக்கிறது இந்த கோச்சார கிரகங்கள். இதெல்லாம் கிடைச்சிருமா அப்படின்னா தசாபுத்தி நல்லா இருந்தால் தான் கிடைக்கும். திரும்ப திரும்ப சொல்றேன் பாருங்க. அதன் அதிதேவதையை வணங்கினீங்கன்னா அட்லீஸ்ட்டு மடை திறந்த வெள்ளமாய் பாயும் சகலவிதமான நான் மேற்கூறிய நற் நல்ல பலன்கள் எல்லாமே மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது பாயும் பாயும்.
என்னென்ன கஷ்டம்டா இருக்கு? தசா நடத்துகிற கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா கஷ்டம் வராது. தசா நடத்துகிற கிரகம் நல்லா இல்லைன்னா கஷ்டம் வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீடே பரல் வந்து கம்மியாக வாங்கியிருக்கு. அப்போ நீங்கள் தகுதியான பர்சன் அப்படிங்கிறதே வந்து குறைக்க பார்க்கும். தசா நடத்துகிற கிரகம் சரியில்லைன்னா இழுத்து கீழே விட பார்க்கும். உங்களை தலைவலி வரும், குழப்பம் அதிகமாகும், உடம்பு சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். சின்னமாக உடம்பு சரியில்லைனா கூட ஹாஸ்பிட்டல் பார்த்துடணும், அந்த அளவுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் மனசுக்குள்ளே. பயம் வந்து உள்ளுக்குள்ளே என்னமோ நடக்குது நம்மளுக்கு, என்னமோ ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு ஃபீலிங் வரும். அப்போது உங்களை நீங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவ்வளவு நற்பலன்களும் கிடைப்பதற்கு தகுதியான பர்சனாக உங்களால் மாற்றிக்க முடியுமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா லக்னமே, சிம்ம வீடே, உயிர்காரகமே, ஆத்மகாரகமே அடி வாங்குது. அப்ப எங்க இருக்கு இந்த சூட்சமம்? சிவன் கிட்ட தான் இருக்கு. சிம்ம வீடுனா சிவன் கிட்ட தான் இருக்கு. நீங்க சிவனாலயம் மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எத்தனை ஞாயிற்றுக்கிழமை வருதோ அத்தனை ஞாயிற்றுக்கிழமையும் கால் வச்சிட்டீங்கன்னா உங்களை வீழ்த்தவே முடியாதுங்க. உங்களுக்கு தெம்பு, திராணி, பலம், உங்களுடைய வேற லெவல், உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமாக புரட்டி போடப்படும். ஏன்னா இப்படி இருந்தோம் நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்ற அளவுக்கு அந்த அப்பன் கொண்டு போய் உங்களை உட்கார உட்கார வச்சிருவாரு. அப்படியே சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா ஒரு எள்ளெண்ணெயில தீபம் போட்டீங்கன்னா எவனாலையும் வீழ்த்தவே முடியாது. அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.